நண்பர்களே நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பர் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நம்ம ஊர்ல நான் பார்க்காத கிடைக்காத ஒரு மீனை நாங்கள் பிடிச்சிக்கிருக்கோம். அந்த மீனை வந்து சைனா கொழுவாலைன்னு சொல்லுவாங்க. அது சின்ன சைஸாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் பிடிச்சிக்கிறது பெரிய சைஸாக இருந்துச்சு. பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நம்ம ஊரில் அதை பார்த்தது இல்லை. நம்ம ஊரில் பார்த்தேன்னு சொன்ன ஆட்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இந்த வீடியோ பார்க்க பார்க்குற நம்ம தெரிஞ்ச வீடியோ பாருங்க. அடுத்து உங்களுக்கு காட்டுறேன். அதை பிடிச்சிக்கிருக்காங்க தம்பி, அதை உங்களுக்கு வீடியோவாக உங்களுக்கு பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோக்கள் இருக்கு, அப்படி வெளியே போய் பார்க்கலாம். கொஞ்சம் மீனை பிடிச்சி போட்டு தான் வந்தேன். இப்போ தம்பி பிடிச்சிக்கிருக்கான். அந்த மீனை தூண்டியெல்லாம் அத்து எடுத்துக்கிறீங்க. நாங்கள் இறக்கி போகிற கயிறை அத்து அத்து எடுத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இதில் வந்து இந்த சரியை பாருங்க, தெரியும். சரியை தூண்டில ஏகப்பட்ட தூண்டி, ஒரு நாலு தூண்டி அத்துட்டு அந்த அளவுக்கு பெருசு பெருசாக பிடிக்குது. பிடிச்சி உள்ள போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மீனை தாங்க அந்த சைனா கொள்வாலைன்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம ஊரில் இந்த மீனை பார்த்தது இல்லை. நம்ம ஊரில் அது கீரி மீன் சாலை மாதிரி இல்லை, சாலை மாதிரி இல்லை. இது என்ன டைப்பான மீனுங்கிறது நமக்கு தெரியாது. இந்த மீன் வந்து இங்கே அதிகமாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தாவு கடலில் நிற்கிறோம், கொஞ்சம் ஆள் அதிகம் உள்ள இடத்துல நிற்கும். இந்த மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த மீனை தான் தம்பி பிடிச்சிக்கிறேன். எப்படி பிடிக்காம பாருங்க. பிடிக்காம இங்கே வரைக்கும் இருக்கு. தூண்டில் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ கிளப்பிருக்கான். இப்போ பார்த்தா தெரியுது, ஓடுதா இருக்கு. இந்த பாருங்க, என்ன ஓட்ட ஓடாம இருக்கு. பிரச்சனை ஐயா அத்து விழுந்துட்டு ஒரு மீன் வெயிட் தாங்க அத்துட்டுங்க. ஏன்னா தூண்டி பொடி தூண்டி மீன் வெயிட் கூட இருக்கு. அதில் அத்து கீழே விழுந்துச்சு. கொஞ்சம் இலைக்கு வாங்கு, ரெண்டு மூணு ரெண்டு மூணு பிடிக்கும் பாரு. சவுண்டை பாரு. இந்த மீன் முழுக்கையுமே சதை தாங்க அதிகம். மீன் ஃபுல்லாவே சதை தான், சதை பெருத்த மீன் வருதா? எஸ் இலைக்கு பிடி. எப்பவுமே மொபைலை கையில் எடுத்த உடனே மீன் பிடிக்கிறது கொஞ்சம் நின்று, அது என்னன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு அதுக்கு வழி இல்லை, இல்லை நிறையா பிடிக்குது மீன். ஒரு ஒரு இந்த ஒரு சுத்துற பாருங்க, தெரியுதா? எப்படி சுத்தி இருக்கா பாருங்க. ரெண்டு மீன் ரெண்டு மீன் இந்த பாருங்க, என்ன போடு போடு பாருங்க. இந்த சொன்ன மீன் இந்த மீன் நம்ம ஊர்ல பார்த்ததும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க இந்த மீன் சைனா கொழுவாலைன்னு சொல்றது. இந்த மீன் நம்ம ஊர்ல கிடைக்காது, நான் பார்த்ததும் கிடையாது இவ்வளவு நாளைக்கு. நான் இந்த ஓமன் வந்து தான் பார்த்துருக்கேன். சரியான சதப்பெருத்த மீனுங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களாங்க? நம்ம ஊரில் பார்க்காத மீன். இந்த மீனை உங்களுக்கு காட்டுறேன் தெளிவா. தம்பி பிடிச்சிருக்கா பாருங்க, நிறையா இருக்கு. எத்தனை
நாலு
தூண்டி கணங்கணமாக அத்து விழுந்துருது. ஏன்னா இது வந்து இதோட சின்ன மீனை பிடிக்கிறதுக்கு தான் போடுவோம். இது வந்து பெரிய சைஸாக கிடைக்கிது. நல்ல மீனுடைய மாடலை பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒவ்வொரு மீனுமே கால் கிலோ குறையில்லாமல் இருக்கும். கால் கிலோ கூட கூட தானே இருக்குது. சாதா பருத்த மீனால கால் கிலோ கூட தான் இருக்குது இந்த மீன் ஃபுல்லாகவே. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மீனை நம்ம ஊரில் பார்த்தவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சரியான மீனுங்க. பிடிச்சி சாடிக்கிட்டே இருக்கான், ஓட போட பிடிச்சிக்கிட்டு இருக்கு. கயிறு அத்திரமு இந்த வருது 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 வருது. செல்லு கீழே விழுந்துடக்கூடாது. கீழே விழுது, கீழே விழுது, இல்லை இல்லை கீழே விழுது இருக்கு. இந்த பார்த்தீங்களாங்க, ஃபுல்லாக இந்த மீன் தான். எப்படி தூண்டியே முழுகிற அளவுக்கு பெருசாக இருக்கு. பொடி தூண்டி தூண்டியே முழுகு. இது ஒரு காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். மறக்காமல் இந்த மீனை பற்றினா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குற நம்ம மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலையை விட்டுட்டு வீடியோ எடுத்துக்கிறீங்க.